ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் தான் மனோகரி சுதாகர்.
நான் நான் sai கிருஷ்ணா. நான் பெஷிகா. நான் நேத்ரா.
இப்போ வந்து பார்த்தீங்க, எங்கள் sai கிருஷ்ணாவும் தக்ஷியாவுக்கும் பார்த்தீங்கன்னா கடையிலேருந்து இட்லி வந்து அந்த சாம்பார் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டா தக்ஷிகா. ஆனால் sai கிருஷ்ணா வந்து இட்லி பொடி இருந்தாலே போதும்னு சொல்லிட்டான். அவன் இட்லி பொடி வச்சு தான் சாப்பிட்டுட்டு இருக்கான். தக்ஷியாவுக்கு வந்து ஏதோ ஈவினிங் வந்து வாமிட் வர மாதிரி இருக்குன்னு சொன்னான். அதனால வந்து எனக்கு வந்து கடையில் சாப்பிட்ணும் போல் இருக்குது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பிடிவாதம் பண்ணினா.
அதுல பென்சில் இருக்கா?
அதனால் நான் போய் அவளுக்காக இட்லி வாங்கிட்டு வந்து நான் கொடுத்துட்டேன். நாங்கள் வந்து வீட்டில் செஞ்சுருக்கேன்.
அவங்களே கொடுத்தாங்களா?
எனக்கு எங்களுக்கெல்லாம் நாங்கள் வந்து அதை சாப்பிட்டுடுவோம்.
அந்த கடையில இருந்து அவங்களே கொடுத்தாங்களா?
நாங்கள் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். நேத்ரா வந்தா, தக்ஷியாவோட ஃப்ரெண்டு வந்து நேத்ரா வந்திருக்கா.
இந்த காட்டு நோட்டு கட்டுங்க.
அவள் வந்து நான் வந்து அவளை வந்து சாப்பிட சொல்லிட்டேன். அவள் எப்பயுமே வந்து கடை சாம்பார்னா நேத்ராவுக்கு பிடிக்கும். அவள் வந்து இன்னைக்கு வேணான்னு சொல்லிட்டான். உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு ஏதோ சொன்னியே,
மோமோஸ்.
ஏ என்ன சாப்பிட போறேன்னு சொன்ன?
மோமோஸ்.
ஆ அதனால வந்து அவள் வேணான்னு சொல்லிட்டா. இல்லைன்னா இங்கேயே வந்து இவங்க கூட சாப்பிட்ருவா. இப்போ இவ எதுக்காக வந்திருக்கான்னா, ஸ்கூலில் வந்து டூர் அழைச்சிட்டு போகிறாங்களாம். அவங்க அம்மாவையும் அப்பாவையும் அழைச்சிட்டு போய் பேகு புதுசாக வாங்கிட்டு வந்திருக்கா. அதை காட்டுறதுக்கு தான் வாங்கி வந்திருக்கா. இந்த பேக்கோட ரேட்டு பாருங்க. இந்த பேக்கோட ரேட்டு வந்து அறநூற்றி அறுபத்தி நாலு ரூபாய். இது உள்ள என்னென்னலாம் வச்சிருக்க?
பாட்டில் பாட்டில்
என்ன வச்சிருக்க?
கெச்சு
ஸ்கெட்சு வச்சிருக்காங்க.
அவங்களே கொடுத்தாங்க.
அவங்களே கொடுத்தாங்களா?
வாங்கணும்.
வாங்குனீங்களா? ஃப்ரீ இல்லையா? ஐயோ ஃப்ரீ. எங்க பாட்டில் காட்டு, அப்படியே காட்டு.
அவங்களே கொடுத்தாங்க சொன்னீங்க.
ஆ சூப்பராக இருக்குது. இது டூருக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கா வாட்டர் பாட்டிலு? அப்புறம் வேற என்ன வாங்கினேன்?
நோட்டு
ரஃப் நோட்ஸா? ஏன் எதுக்கு இல்லையா?
கடைக்கு வாங்கினாரப்பா.
கடை.
அந்த ஸ்கூலுக்கு ஒன்று கடைக்கு வாங்கினேன். எது ஸ்கூலுக்கு?
ஓகே ஓகே. எங்கே போய் வாங்கிட்டு வந்தீங்க?
வெரைட்டி ஷாப்ல.
அதான் என்ன ஊரில்?
வாங்கம்மா.
அம்பத்தூர் போனீங்களா? அயப்பாக்கத்துலையா?
முகப்பேர்.
முகப்பேர் போனீங்களா? சூப்பர் சூப்பர்.
வேற ஏதாவது வேற
பேகு சூப்பராக இருக்குது.
வேற எதுவுமே இல்லை. ஆன்டி பர்ஸ், ஆன்டி பர்ஸ் தாண்டி இருக்குது.
எங்க காட்டு?
ஆன்டி பர்ஸ் பழசு.
புதுசாக வாங்குனீங்களா? அதையும் பழசா?
அததான் காட்ட மாட்டீங்களா?
அது இல்லை,
வேற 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 வேற
அது உள்ள ஏதோ இருக்காது.
ஏ பேகு சூப்பராக இருக்குது. இந்த பேக் யாருக்கு பிடிக்கும் தெரியுமா?
ஏய், இது வாட்டர் பாட்டில் இருக்கு.
இந்த பேக் வந்து தக்ஷியாவுக்கு தான் பிடிக்கும். ஏன்னா பிங்க் கலர். ஏமா வாட் வாட்டர் பாட்டிலும் சேம் கலர் எப்படி அதே பார்த்து எடுத்தீங்களா?
ஆ
அதே கலரா?
இல்ல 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 அது அது நேர்லயே இருந்துச்சு.
ஆ
நான் ப்ளூ கலர் வாங்கலாம் இருந்தேன்.
ஆ ஆ அப்படியா?
கிடைக்கல.
சரி சரி.
ப்ளூ ப்ளூ கலர் யாருக்கு பிடிக்கும்?
பாய்.
ப்ளூ கலர் வந்து எங்கள் சாய் கிருஷ்ணாவுக்கு தான் பிடிக்கும்.
ஒன்றும் இல்லை, அதுவும் டார்க் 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 ப்ளூ.
எது எடுத்தாலும் ப்ளூ கலர் தான் எடுப்போம்.
ஏய், நான் மாட்டிக்கிட்டேன், நான் மாட்டிக்கிறேன்.
ஆமாம், டார்க் ப்ளூ. நேவி ப்ளூலாம் பிடிக்காது, டார்க் ப்ளூ தான் பிடிக்கும்.
ஏன்னா டார்க் ப்ளூ தான் கிங் கலர்ஸுக்கெல்லாம்.
ஆ ஆமாம் ஆமாம்.
அதான் டார்க்.
ஷாப்பிங்னாலே எங்கள் குட்டீஸுங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். இன்னும் கொஞ்ச நாளாக எங்கள் வீட்டில் வந்து ஷாப்பிங் போகாமல் இருக்காங்க. ஏன்னா ஸ்கூல் முடிய போகுதுல்ல, ஸ்கூல் ஸ்டார்ட்டாக ஆமாம் எக்ஸாம் வருது.
எக்ஸாம் வர இருக்கு.
அதனால் அவங்களாம் எக்ஸாம் முடிஞ்சிட்டு எங்கேயாவது கூப்பிடுவாங்க.
பதினஞ்சு நாள் லீவ் விடுவாங்க எனக்கு ஒரு நாள்.
ஃபிஃப்டீன் டேஸ் லீவுக்கு என்ன பண்ண போகிறீங்க?
பீச்சுக்கு போறோம், திட்டச்சேரிக்கு போறோம்.
திட்டச்சேரிக்கு. நீ எங்கே போகிற?
திட்டச்சேரி.
நீ எங்கே போகிற?
ஸ்கூல்ல லீவே இல்ல.
ஸ்கூலில் லீவே இல்லையா?
இல்ல.
ஏன் அடுத்த வாரம் லீவுன்னு சொன்னாங்க உன் மம்மி.
அடுத்த வாரம்னா
நெக்ஸ்ட் வீக் லீவுன்னு சொன்னாங்களே.
இன்னைக்கு உங்களுக்கு லீவ் தானே?
இன்னைக்கு லீவு.
இன்னைக்கு மதியானம்
சரி, ரெண்டு இட்லி சாப்பிட்றியா? ஒரு இட்லி சாப்பிடு. சாப்பிட்றியா? ஆ சரி.
எங்க தாண்டி இன்ஜின்
நான் இப்போ தான் வந்து சாப்பிட போகிறேன். இன்னைக்கு தான் வந்து நான் எப்பயுமே பார்த்தீங்கன்னா குட்டீஸுங்க வந்து நான் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் அவங்களே சாப்பிட வைப்பேன். எனக்கு பசி தாங்காது.
அவங்க எடுத்துன்னு போக முடியாத.
இப்போ என்னன்னு தெரில, கொஞ்சம் கொஞ்சமாக ஓகே, உடம்பு ஓகே ஆகுதுன்னு நினைக்கிறேன்.
ஏன்னா ஏன்னா நீங்க வந்து நாங்க சாப்பிட்ட பேர் தான் நீங்க சாப்பிட்டீங்க.
ம் ஒரு தரியா இன்னைக்கு வந்து நேத்ராவை வந்து இங்கே சாப்பிட வச்சாச்சு. அவளுக்கு வந்து ஹோட்டலில் உள்ள சாம்பார்னா ரொம்பவே பிடிக்கும். ம் ஏன் இன்னொரு இட்லி வேணுமா? வேணாமா? ஏன் அங்கே போய் மோமோஸ் சாப்பிடணுமா?
மோமோஸ் தான் பிடிக்கவே பிடிக்காது,
மோமோஸ்னா எப்படி இருக்கும்? நான் இன்னும் சாப்பிட்டதே இல்லை, எனக்கு தெரியவே தெரியாது.
நல்லாவே இருக்காது. அது வந்து கொழுக்கட்டையில சிக்கன் வச்சு தருது.
அப்படியா? ஆமாம்.
கொழுக்கட்டை எப்படி இருக்கும்?
கொழுக்கட்டை மோமோஸ் தான். மோமோஸ் வந்து கொழுக்கட்டை மாதிரி தான் இருக்கும்.
ம் நீ சாப்பிட்றியா?
ஆனா அது அது வந்து ரொம்ப சாஃப்டா இருக்கும்.
ஆ அக்கா வாங்கி தந்துருக்காங்களே எனக்கு.
ஏன் மம்மி செய்கிறாங்களா இல்லை வாங்கிட்டு வந்தீங்களா?
வாங்கிட்டு வருவாங்க,
வாங்கிட்டு வர போகிறாங்களா? ஆர்டர் பண்ணியிருக்காங்களா?
ஆர்டர் பண்ணல, வாங்கிட்டு வர போறேன்.
வாங்கிட்டு வர
நான் இது வரையும் மோமோஸ்லாம் சாப்பிட்டது இல்லைங்க. அப்படி என்னன்னு எனக்கு வந்து தெரியாது.
நான் நான் சாப்பிட்டுருக்கேன்.
ரொம்ப சாஃப்டா இருக்கும்.
ம், என் சாய் கிருஷ்ணா வந்து சாப்பிட்ருக்கானாமா.
எங்க எங்க எம்ஜி வந்து சாப்பிட்டுருக்கேன்.
ம்
எங்க எம்ஜி வந்து சாப்பிட்டுருக்கேன்.
இன்னைக்கு வந்து சாப்பிட்டு முடிச்சாச்சு. எனக்கும் கூட கடை சாம்பார்னா ரொம்பவே பிடிக்கும். ம் ம் அதெல்லாம் ஒன்றும் வேணாம்.
ரேஸ் வச்சுக்கலாமா? ஆ வச்சுக்கணும் வச்சுக்கணும்.
ம்
நீங்க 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 நான் நீங்க நேற்று நீங்க எவ்வளோ இது சாப்பிட்டீங்க?
புழுவ
ஒரு இட்லினாலும் லாஸ்ட்டாக சாப்பிட்டுருந்தா அப்புறம் ஒரே மாதிரி தானே இருக்கு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து நான் என்ன செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னா கருவாடு குழம்பு தான் செய்ய போகிறேன். ரொம்ப நாள் கழித்து வந்து கருவாடு குழம்பு செய்கிறேன். அது என்ன கருவாடுன்னு தெரியல, ஆனால் வாங்கிட்டு வந்துட்டேன், காட்டுறேன். எனக்கு அந்த பேர்லாம் தெரியாது. மீன் கூட எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் பேர் தான் தெரியும். கருவாடு பேரும் எனக்கு வந்து தெரியாது. அது கேட்காமலேயே நான் வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். எனக்கு வந்து கருவாடு குழம்புனா நான் வந்து சின்ன பிள்ளையில வந்து ரொம்ப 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 லைக் பண்ணி சாப்பிடுவேன். எங்கள் அம்மா வந்து அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக செய்வாங்க. இப்போ நான் இங்கே வந்து கருவாடு குழம்பு வந்து செய்கிறத வந்து விட்டுட்டேன். ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து சாயப்பாவுக்கு வந்து கருவாடு குழம்பு வந்து பிடிக்காது. பிடிக்காதுன்றதை விட அந்த அளவுக்கு லைக் பண்ண மாட்டாங்க. அதனால வந்து நானும் செய்கிறது கிடையாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் பசங்களுக்கு வந்து கருவாடுனா என்னன்னு தான் கேட்பாங்க. ஏன்னா நான் வந்து கருவாடு குழம்பே வந்து அவங்களுக்கு செஞ்சு பழகவே இல்லை. இன்னைக்கு அதுதான் செய்ய போகிறேன். நான் வந்து எங்கள் அம்மா வந்து சி நான் வந்து காலேஜ் படிச்சுட்டு வீட்டில் இருக்கும்போது ஒரு டைம் வந்து கருவாடு குழம்பு செஞ்சேன். எங்கள் அம்மா எங்கேயோ போயிட்டாங்க, ஆனால் நான் கருவாடு குழம்பு செஞ்சேன். அப்போ வந்து அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கருவாடு குழம்பு எங்கள் அம்மாட்ட கேட்டு கேட்டு தான் செஞ்சேன். ஆனால் அப்போ நான் என்ன பண்ணேன், கருவாடு வந்து குழம்பு வைக்கும்போது மண்டையோடு சேர்த்து குழம்பு வச்சுட்டேன். மண்டையோடு சேர்த்து குழம்பு வச்சுட்டேன். இப்படி தான் செய்யணுன்றது எனக்கு தெரியலை. அப்போ வந்து அவங்க வந்து ஊருக்கு போயிருந்தாங்க. அவங்க ஒன் பை ஒன்னாக சொல்லிட்டு தான் போனாங்க, இப்படி தான் செய்யணும் அப்படி தான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு செய் செய்ய சொல்லிட்டு போனாங்க. ஆனால் நான் வந்து எனக்கு தெரியலை. தேவையான காயெல்லாம் வந்து அரிஞ்சு வச்சுட்டேன். நான் இன்றைக்கி வந்து என்னென்ன காயெல்லாம் வந்து போட்டு கருவாடு குழம்புல வைக்க போகிறேன் அப்படின்றத வந்து நான் வந்து சொல்லுறேன். இது எதுக்காக மெயினாக வந்து கருவாடு குழம்பு இப்போ இன்றைக்கி வந்து செய்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சும்மா லைட்டாக தான் சாப்பிடுவாங்க எங்கள் குட்டீஸ்லாம் இப்போ. ஏன்னா அவங்களுக்கு வந்து நான் என்ன பண்ணேன்னா பீட்ரூட் சாதம் செஞ்சு அப்பளம் பொரிச்சு லஞ்சுக்கு வந்து கொண்டு வச்சுட்டு வந்துட்டேன். நானும் அதை தான் மதியம் சாப்பிடுவேன். லைட்டாக கருவாடு குழம்பு ஊற்றி சாப்பிடுவேன். சாயப்பா வந்தாங்கன்னா நைட்டுக்கு வந்து கேழ்வரகு களி வந்து செய்ய போகிறேன். அதுக்கு அந்த காம்பினேஷன் வந்து நல்லாயிருக்கும். அதனால தான் நான் வந்து கருவாடு குழம்பு வந்து செய்கிறேன்.
அவங்களுக்கு வந்து அந்த அந்த கருவாடு சாப்பிடாம அந்த அந்த குழம்பு மட்டும் ஊற்றி சாப்பிடுவாங்க. அதுக்கெல்லாம் வந்து பிடிக்காதுன்னா ஏன் இதெல்லாம் வச்ச அப்படின்லாம் கேட்க மாட்டாங்க. அப்படி ஒரு பர்சன் அவங்க வந்து கிடையவே கிடையாது. என்ன கொடுக்குறோமோ அதை வந்து சாப்பிட்ருவாங்க. அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னால், டெய்லி இட்லி தோசை கொடுத்தா அது மட்டும் தான் சொல்லுவாங்க. டெய்லி இட்லி தோசையா அப்படின்னு தான் கேட்பாங்க. அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சது பார்த்தீங்கன்னா இந்த உப்புமா, வெரைட்டி ரைஸ்லாம் பிடிக்கும். இப்போல்லாம் வந்து நான் வந்து வெரைட்டி ரைஸ்லாம் வந்து செஞ்சு கொடுக்குறதே வந்து கிடையாது. ஓகே, இப்போ என்னென்ன வந்து குழம்புக்கெல்லாம் வந்து நான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன்றதை வந்து பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து குழம்புக்கு வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். இதை அப்படியே வந்து தாளித்து அப்படியே குழம்பு ஊற்ற வேண்டியது தான். குழம்புல வந்து கருவாடு குழம்புல வந்து நான் என்னென்ன காய் போடுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெங்காயம், தக்காளி, இந்த வாழைக்காய் எடுத்திருக்கேன். அடுத்தது வந்து முருங்கைக்காய், கத்திரிக்காய், இது மூணையும் நான் வந்து போடுவேன். அது கூட லாஸ்ட்டாக வந்து கருவாடு வந்து போட்டு அப்படியே இறக்கிட வேண்டியது தான். குழம்பு வந்து தாளிக்கும் போது கடுகு, வெந்தயம் எதுவும் போட மாட்டாங்க எங்கள் அம்மா. வெறும் வெங்காயம், எண்ணெய் ஊற்றி வெங்காயம் மட்டும்தான் தாளிப்பாங்க. இப்போ எப்படி தாளிக்கிறோன்றதை பார்க்கலாம் வர வாங்க. இப்போ கடாய் அடுப்பில் போட்டு எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் ஊற்றி நல்லா சூடாயிடுச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம், வெங்காயம் போட போகிறோம். நல்லா வெங்காயம் வந்து நல்லா செவந்து வந்துடுச்சு. அதோட பார்த்தீங்கன்னா தக்காளி போடலாம். தக்காளியை நல்லா வதக்கணும். நல்லா தக்காளி கொலைய நம்ம வந்து நல்லா வதக்கணும். அப்போ தான் வந்து குழம்பு நல்லா வந்து டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் அம்மா வந்து கருவேப்பிலை போட மாட்டாங்க, இருந்தாலும் நான் வந்து போடுறேன். அப்படியே வந்து நம்ம வந்து குழம்புக்கு கரைச்சி வச்சுருக்கோம்ல, அது எல்லாத்தையும் அப்படியே வந்து ஊற்றிட வேண்டியதுதான். அப்படியே ஊற்றிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு ஊற்றிக்க வேண்டியதுதான். நல்லா கொதித்ததும் நம்ம வந்து காய் தேவையான காயெலாம் வந்து அப்படியே வந்து அள்ளி போட்டுடலாம். இப்போ வந்து மூடி போட்டாச்சு, அவ்வளோதான். இப்போ வந்து இந்த காய் வந்து நல்லா குழம்பு கொதித்ததும் இந்த காய் வந்து போடணும். அதுக்கப்புறம் வந்து என்ன செய்கிறதுன்றது சொல்லுறேன்.
எனக்கு வந்து கருவாடு வந்து கழுகெல்லாம் தெரியாது, இருந்தாலும் ஓரளவு தெரிஞ்சதை வந்து செய்கிறேன். இப்படிதான் எங்கள் அம்மா சொல்லுவாங்க. இதை வந்து நல்லா அந்த மண்டையெல்லாம் வந்து எடுத்துட்டு க்ளீன் பண்ணிவிட்டு வெந்நீரில் வந்து கொஞ்சம் நேரம் வந்து ஊற வைக்கணும். அப்போ தான் வந்து அந்த டஸ்ட்டுலாம் நல்லா போகும், அந்த உப்பெல்லாம் நல்லா போகும். பார்த்து வாஷ் பண்ணணும், ஏன்னா வந்து முள் இருக்கும். அதனால் இது என்ன கருவாடுன்னெலாம் பேர் தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். நான் தெரியாமலேயே வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். எங்கள் அம்மா என்னென்னமோ செய்வாங்க, தோல்லாம் எடுப்பாங்க, எனக்கு எடுக்க தெரியல. ரொம்ப காலேஜ் டேஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப லைக் பண்ணுவேன் அந்த கருவாடு குழம்புக்கு வந்து அந்த வாசம் வந்து கும்முன்னு ஒரு லாஸ்ட்டாக பூண்டு தட்டி போடுவாங்க. அப்போ வந்து நல்லா வாசம் வரும், கும்முன்னு வாசம் வரும். எனக்கு கருவாடு கூட எப்படி க்ளீன் பண்ணணும்னு தெரியாது, இன்றைக்கி தான் பண்ணுறேன். முள் குத்துதுங்க. ஓகே, இப்போ வந்து அதில் வந்து வெந்நீர் ஊற்றிடலாம். வெந்நீர் ஊற்றி கொஞ்சம் நேரம் வச்சுட்டு அதுக்கப்புறம் நல்லா வாஷ் பண்ணி குழம்புல போடணும், அவ்வளோதான். நல்லா குழம்பு வந்து இப்போ வந்து நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ நம்ம வந்து தேவையான காயெல்லாம் நம்ம வந்து அதில் வந்து போட போகிறோம். இது வெந்ததும் என்ன பண்ணணும்னா, கொஞ்சம் லேசாக வெந்ததும் கொஞ்சம் மிளகு பூண்டு தட்டி போட்டோம்னா செம்மையாக வாசம் வரும். லாஸ்ட்டாக இறக்குறப்ப தான் வந்து கருவாடு போடுவோம். கருவாடு போட்டு ஒரு கொதி வந்ததும் நம்ம வந்து இறக்கிட வேண்டியது தான். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான்லாம் வந்து சின்ன பிள்ளையில அப்படி சாப்பிடுவேன். நான்லாம் குழம்பு எப்போ கொதிக்கும் அப்படின்னு பார்த்துட்டே இருப்பேன். மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா அப்போல்லாம் ஊர்லலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த டிஃபன்லாம் இப்போ இருக்கிற மாதிரி எங்கள் வீட்டில், எல்லார் வீட்லலாம் என்னென்னு தெரியாது, எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா காலை டிஃபன், மதிய சாப்பாடு, நைட்டு டிஃபன் அப்படிலாம் எதுவும் செய்ய மாட்டாங்க. நைட்டு சாப்பாடு செய்கிறாங்களா, நைட்டு குழம்பு வைக்கிறாங்களா, அந்த குழம்பு தான் இருக்கும். காலையில் வந்து அந்த குழம்பே இருக்கும். அப்படியே சாப்பாடு வடித்து அதையே அந்த அது காலையிலையும் மதியத்துக்கும் அப்படியே சாப்பிட்ருவோம். அப்புறம் நைட்டு தான் வந்து குழம்பு சாப்பாடு செய்வாங்க. இந்த மாதிரி தான் என்னைக்கா வாரத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி தான் இட்லிலாம் செய்வாங்க. இட்லி செய்கிறப்ப பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து தீபாவளிக்கு எப்படி பலகாரம் செய்கிறோம் அந்த மாதிரி ஒரு ஆசை தான் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லார் வீட்லேயும் டெய்லி நினச்சா இட்லி, டிஃபன், இட்லி இல்லாத ஒரு நாளே போகவே மாட்டுது. அப்படிலாம் எங்கள் வீட்டில் கிடையாது. கண்டிப்பாக இப்போ என்னால் இப்போ வந்து என்னால் வந்து அந்த டிஃபன் இல்லாமல் என்னால் கண்டிப்பாக ஒரு நாள் ஒரு ஒரு நிமிஷம் கூட என்னால் வந்து டிஃபன் இல்லாமல் இருக்கவே முடியாது. அதே மாதிரி லஞ்சும் பார்த்தீங்கன்னா அந்த லஞ்ச் டயத்தில் வந்து எனக்கு வந்து சாப் சாப்பிட சாப்பாடு சாப்பிடாம இட்லி கொடுத்தா என்னாலலாம் வந்து சாப்பிடாம இருக்க முடியாது. கொஞ்சம் சாப்பாடு, சாம்பார், பொரியல் ஏதோ ஒன்று இருந்துடணும், அவ்வளோதான். ஆனால் அந்த கார குழம்புலாம் ரொம்பலாம் லைக் பண்ண மாட்டேன், மீன் குழம்புலாம் லைக் பண்ண மாட்டேன்.
சிக்கன் கிரேவினா கொஞ்சம் ஊற்றிப்பேன், கொஞ்சம் ஊற்றிப்பேன், அவ்வளோதான். எனக்கு வந்து ரசம் பொரியல், இல்லை பொரிச்ச குழம்பு பொரியல், இல்லை சாம்பார் பொரியல், இந்த மாதிரி இது, இல்லை பொரியல் மட்டும் கூட இருந்தால் கூட நான் வந்து சாப்பாட்டில் போட்டு அப்படியே பெரட்டி சாப்பிட்ருவேன், அவ்வளோதான். எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ குழம்பு வந்து கொதிச்சிட்ருக்கு, போய் பார்க்கலாம். பார்த்துட்டு காய் கொஞ்சம் அதில் வந்து என்ன போடணும்னா பூண்டும் மிளகும் தட்டி போடணும். அதை நான் இன்னும் ரெடி பண்ணவே இல்லை, இனிமேல் தான் ரெடி பண்ணணும். நான் வந்து மிஷினில் வர துணி போட்டிருக்கேன், அதையும் சேர்த்து போட்டிருக்கேன். போட்டுட்டு அப்படியே என்ன சரியான வெயில் அடிக்குது. இந்த வெயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இப்போ என்ன ஆரஞ்சும் கிரேப்ஸும் வாங்கி வச்சுருக்கேன். அங்கேருந்து குட்டீஸுங்க வருவாங்க, கிரேப்ஸ் வாங்கினியாம்மா அப்படின்னு கேட்பாங்க. அவங்களுக்காகவே பச்சை திராட்சை வாங்கி வச்சுருக்கேன். அந்த கருப்பு திராட்சையில் பார்த்தீங்கன்னா அந்த வே கொட்டை இருக்குன்னு சொல்லிட்டு சாப்பிட மாட்றாங்க. அதனால் நான் வந்து இப்போ கருப்பு சாரி பச்சை திராட்சையும் ஆரஞ்சு வந்து எனக்கு வாங்கியிருக்கேன். அவங்க வந்து பச்சை திராட்சை சாப்பிட்ருவாங்க. அதுவும் டேஸ்ட் பண்ணி தான் வாங்கினேன், இனிப்பாக இருக்கா இல்லையா அப்படின்ட்டு. எப்படியோ சாப்பிட்ருவாங்க. வெயில் ஜாஸ்தி ஆயிடுச்சு, வெளியில் போகவே முடியலை. எங்கள் வீட்டில் வந்து கரண்ட் பில் தான் ஜாஸ்தி ஆக போகுது. ஒவ்வொரு வருஷமும் பார்த்தீங்கன்னா வெயில் காலம் வந்தாலே எங்கள் வீட்டில் A C A C full and full A C ஓடும். நான் இப்போ மோஸ்ட்லி இந்த வருஷம் அவாய்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு தான் இருக்கிறேன், பார்க்கலாம் எப்படின்ட்டு. சரி, இப்போ போய் நம்ம வந்து குழம்பு கொதிச்சிட்டா என்னன்னு பார்க்கலாம், சரியா? நான் வந்து இப்போ வந்து ஆல்ரெடி மிளகு போட்டு அதில் தட்டி வச்சுருக்கேன். இப்போ வந்து என்ன பண்ண போகிறேன்னா அதில் வந்து பூண்டு போட போகிறேன். பூண்டை வந்து நல்லா நிறைய நல்லா நசுக்கக்கூடாது, லேசாக நசுக்குனாலே போதும். அப்போ தான் வந்து குழம்பு நல்லா வாசமாக இருக்கும். இப்போ என்ன பண்ண போகிறேன், இதில் வந்து அள்ளி போட போகிறேன். ஓகே, நல்லா குழம்பு வந்து கொதிச்சிட்ருக்குது, சூப்பராக கொதிக்குது. இப்போ நான் என்ன பண்ணுறேன், இதை வந்து மிளகும் பூண்டும் நசுக்குனதை வந்து போடுறேன். இனிமே தான் பார்த்தீங்கன்னா குழம்பு அவ்வளோ வாசமாக இருக்கும். ஏன் நம்ம நிறைய பக்கத்தில் உள்ள வீட்டுக்கெல்லாம் நல்லா அந்த வாசம் போகும், செம்மையாக இருக்கும். இது வந்து நல்லா கொதிச்சதும் அடுத்தது என்ன பண்ணணும்னா கருவாடு போட்டு இறக்க வேண்டியதுதான். இப்போ வந்து நம்ம வந்து கருவாடு போட போகிறோம். நான் வந்து ரெண்டே கருவாடு தான் வாங்கினேன், யாருமே யாருமே சாப்பிட மாட்டாங்கன்னு நான் வந்து இதெல்லாம் வாஷ் பண்ணி வச்சுட்டேன். இது போதும், யாரும் சாப்பிட மாட்டாங்க. அது சும்மா குப்பைக்கு தான் போக போகுது. அந்த குழம்பு தான் வந்து சாப்பிடுவாங்க அந்த வாசத்துக்கு. குழம்பு வந்து டேஸ்ட்டாக இருக்கா என்னான்ட்டு ஒரு கொதி வந்ததும் பார்க்கலாம். அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு. இதில் வந்து நம்ம வந்து நல்லெண்ணெய் வந்து சில பேர் ஊற்றுவாங்க, நான்லாம் வந்து ஊற்ற மாட்டேன். கருவாடு குழம்புல வந்து ஊற்ற மாட்டோம். இப்போ வந்து கருவாடு குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. குழம்பு வந்து டேஸ்ட்டாக இருக்கா என்னன்னு பார்க்கலாம். குழம்பு டேஸ்ட்டாக தான் இருக்கும், ஏன்னா நான் நல்லா தான் சமைப்பேன். சூப்பராக இருக்குது, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.
அவ்வளோதான், குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து கருவாடு குழம்பு வந்து செய்ய தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. என் நானும் எனக்கு நல்லா தாங்க வைப்பேன் கருவாடு குழம்புலாம். இப்போலாம் நான் நல்லா தான் செய்வேன். முன்னாடி ஃபஸ்ட்டில் தான் கொஞ்சம் தகராறாக இருந்தேன். அப்புறம் எங்கள் அம்மா சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து நல்லா வந்துடுச்சு. இது என்ன கருவாடுன்னு தெரியல, ஆனால் குழம்பு வச்சுட்டேன். ஸோ ஓகே, நம்மளோட சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பெல் பட்டன் கொடுத்துட்டு ஆல் கொடுத்துருங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு வந்து அப்பப்போ உங்களுக்கு அப்டேட் ஆகும். வீடியோ பார்க்கும்போது ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். உங்கள் சுதாகர் மனோகரி. பாய்.